முருகா, என் அன்பு பிள்ளையே, இன்று வெள்ளி வரம் தருவதற்காக கையில் பரிசோடு உனக்காக காத்திருக்கின்றேன். முதல் பரிசு உனக்குத்தான் பிள்ளையே, பெற்றுக்கொள். கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, விடாமுயற்சி, பொறுமை, கடைசி வரை போராடும் தன்னம்பிக்கை, இவை அனைத்துமே தான் உன்னுடைய வெற்றிக்கான படிகள். இவை அனைத்துடனும் என் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் நிச்சயம் இவ்வுலக வாழ்க்கையில் நீ ஜெயிப்பாய். என்னுடைய முருகனப்பா என்னை காப்பாற்றி விடுவார். என் முருகனப்பா இருக்கும் பொழுது எனக்கென்ன பயம் என்று எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். பின்பு எப்படி நான் உன்னை கை விடுவேன் பிள்ளையே? பின்பு எப்படி நான் உன் வேண்டுதல்களை நிறைவேற்றாமல் இருப்பேன்? உனக்கு சோதனையாக தெரிகின்ற இந்த காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் மீது சலிப்பும் வெறுப்பும் கொள்ளாதே. நான் மீண்டும் அதே சந்தோஷத்துடன் வாழ்வேன், வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன் என்று மனதில் உறுதி கொள் பிள்ளையே. உனக்கென ஒரு வரத்தையும் உனக்கென ஒரு பரிசையும் அப்பா நான் கொடுக்க போகின்றேன். நீ யார் என்பதை இன்று நீ செய்யும் செயல்தான் தீர்மானிக்க போகின்றது. எதிர்பார்ப்பு இல்லாமல் மற்றவர்களை பார்த்து புன்னகை செய். உன்னை விட அழகானவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் நீயே வளர்த்துக்கொள். அந்த நாள் வந்தால் நிச்சயம் அனைத்தும் மாறிவிடும். இந்த நாள் வந்தால் மாறிவிடும் என்று மட்டும் இருந்து விடாதே. நீ மாறும் வரைக்கும் எந்த நாள் வந்தாலும் எதுவும் மாறாது. யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்து கொள்ளாதே. இறுதியில் உன்னை குற்றவாளி ஆக்கிவிட்டு அவர்கள் இணைந்து கொள்வார்கள். இதுதான் இன்றைய நிகழ்கால நடைமுறை. உனக்கு நான் பரிசை அள்ளி கொடுக்க போகின்றேன். அதன் மூலம் அனைவருக்கும் உதவி செய். மற்றவர்களுக்கு உன்னால் முடிந்தவரை உதவிகளை செய்து கொண்டே இரு. உனக்கென வரத்தையும் பரிசையும் நான் கொடுக்கின்றேன். முதல் பரிசு உனக்குத்தான். வெள்ளி வரமாக இதை உன்னிடம் கொடுத்து விட்டேன். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா.